மகர ராசி இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சு காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாவது ராசி கர்ம ராசின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி இந்த கர்ம ராசியா பார்த்தீங்கன்னா கர்மங்களை போக்கக்கூடிய ராசி இல்லை கர்மங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ராசின்னு சொல்ல முடியும் ஏன்னா இந்த ராசி தான் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரங்கிட்ட போய் சும்மா ஒரு விஷயத்தை நீங்க சொல்லிட்டு வந்தீங்கன்னாவே போதும் உங்களோட பிரச்சனை எல்லாம் உடனே தீர்ந்துடும் ஸோ அதனால் என்னென்னக்க மகர ராசிக்காரங்க அடுத்தவங்க பிரச்சனை நீங்கள் கேட்காமல் ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அடுத்தவங்க பிரச்சனையெல்லாம் உங்கள் பிரச்சனையாக நினச்சி நீங்கள் பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டிப்பீங்க இதான் உங்களுடைய பெரிய விஷயம் அதனால யார் என்ன சொன்னாலும் அது காதுக்கு வெளியோடு நிறுத்திக்கணும் காதுக்கு உள்ளே கூடாது இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பரிகாரமே ஏன்னா இப்போ இந்த ஜூலை மாதம் உங்களுக்கான பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்னாக்கா உங்களுடைய பெரிய வியாதிகள் உங்களுக்கு தீராத பிரச்சனைகள் அப்படின்னு நினச்ச விஷயங்கள்லாம் தீர்க்கக்கூடிய பிரச்சனையாக மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் என்னென்னாக்கா நீங்கள் பிரச்சனைகளை தீர்க்க தீராத பிரச்சினையை தீர்க்கக்கூடிய விஷயமா இருக்குது அதே போல் என்னென்னக்கா இந்த வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை ஏன்னா வாகனத்தில் பயணிக்கும் போது வாகனம் வந்து நிறைய பேருக்கு விபத்து விபத்து ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது வாகனத்தில் போகும்போது மிகுந்த எச்சரிக்கை கவனம் தேவை ஏன்னா வாகனத்தை வந்து ரேஷ் டிரைவிங்லாம் இந்த காலகட்டத்தில் மகராசிக்காரங்க பண்ணக்கூடாது அதனால மிகுந்த எச்சரிக்கை ஏன்னா இதே காலத்தில் ஃப்ரெண்ட்ஸோடைய ஒரு தூண்டுதல் அதிகமாக இருக்கும் வா வாகனத்தை ஓட்டலாம் நீ ஓட்டு நான் ஓட்டுன்னு சொல்லி அந்த ஹார்ஸ் டிரைவிங் சொல்லக்கூடிய ரொம்ப வேகமாக பயணிப்பதை குறிப்பாக வாகனத்தில் பயணிக்குது குறைச்சிக்கணும் ஏன்னா வாகனம் விபத்துக்குள்ளாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் இந்த காலகட்டத்தில் இந்த நிரம்பு சார்ந்த விஷயம் சொல்ல முடியும் நிரம்பு சார்ந்த விஷயம் இந்த ஸ்கின் அலர்ஜிஸ் சொல்லுவோம் இல்லையா இது எல்லாமே ஏற்படும் அதாவது என்னென்னக்க பெரும்பாலும் மகர ராசிக்கார பேனால் இந்த கொரோனா தொற்றுலாம் வந்துட்டுருக்குன்னு சொன்னால் இது குறிப்பாக மகர ராசிக்காரருக்கு அதிகமாக பாதிக்கிறதுக்கான ஒரு சாத்திய இருக்கு இருக்குது பயப்பட தேவையில்லை ஆனால் வந்தாலும் சரியாகிடும் ஸோ நீங்கள் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னிங்கன்னா இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த விஷயத்திலருந்து வெளிவரதுக்கான பரிகாரம் என்னென்னுக்கா எந்த விஷயம் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் அதில் ஒரு மூன்று மிளகு மிளக கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டுங்க இதுதான் உங்களுக்கு பரிகாரமே நீங்கள் கொரோனா வந்ததுக்கு நீங்கள் எந்த ஜூஸ் குடிச்சோ இல்லை சூப் குடிக்க சொல்லுவாங்க இல்லையா அது கூட மூன்று மிளக நீங்கள் எடுத்து போட்டு சாப்பிட்டு அதை ஜூஸாகவோ இல்லை சூப்பாகவோ இல்லை கஷாயமாக வச்சு குடிச்சிங்கனாலும் மிளகு சேர்க்க உங்கள் வாழ்க்கை எல்லா நோய்த்தன்மையிலேருந்தும் பிரச்சனையிலேருந்தும் கண்டிப்பாக வெளி வருவீங்க ஸோ அதனால நீங்க மிளகை வந்து கையில எடுத்துக்குங்க மேலும் என்னென்னாக்கா இந்த சுக்குமல்லி விஷயம் சொல்லுவாங்க இல்லையா அதையும் நீங்க சேர்த்துக்கலாம் ஏன்னா இங்க என்ன சொல்லுவாங்க சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை சுப்பிரமணிக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா நீங்க அதையும் நீங்க சாப்பிடலாம் ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து நோய் தாக்கம் என்பது ஏதாவது ஒரு விதத்துல நோய் தொற்றுகள் என்பது ஏற்படும் அது சலியாதாலும் சரி ஸ்கின் சார்ந்த விஷயமாக தான் சரி அது வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதுக்கான விஷயத்தையும் நம்ம உங்களுக்கு சொல்லிக்கிறோம் இப்போ இந்த காலத்தில் என்னென்னாக்கா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மனைவி சார்ந்த விஷயம் மனைவி மேலே ஒரு அதிகப்படியான ஒரு காதல் ஏற்படும் இல்லை காத வயசுக்கு ஒரு இந்த காலத்தில் காதல் மலர்வதற்கான ஒரு விஷயம் இருக்குது ஸோ அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும் காதல் மலர்றதுக்காக சரியான நபரை காதலிக்கணும் இல்லையா தேவையற்ற யாராவது ஒரு பிரச்சனையை சிக்கி காதல் பிரச்சனைக்குரியாவும் மாறிடும் ஸோ அதனால் தான் ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க ஏன்னா காதல் பிரச்சனைக்குரியதாக மாறும் அதே கல்யாணம் பண்ண மனைவியை நீங்கள் காதலிச்சிங்கன்னா அது சுபமாக முடியும் சுகமாக இருக்கும் சோ மேலும் என்ன என்னன்னு சொல்லணும்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த செரிமானம் சார்ந்த கோளாறுகள் வரும் செரிமானம் சார்ந்த பிரச்சனை என்னென்னக்கா செரிமானத்துக்காக மருத்துவ விரயங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் உங்களுக்கு ஜீரணத்தன்மை முறையான உணவு பழக்கம் வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும் மீன் நாங்கள் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலோடு கும்பராசியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் இந்த மகர ராசியில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக என்னென்னாக்கா இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் மகர ராசியில் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு தான் பிரச்சனை வந்து கொஞ்சம் வீரியமாக இருக்கும் ஸோ அதனால் உத்திராட நட்சத்திரக்காரங்கள் எப்போதும் நீங்கள் வெளியே போனீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க ஸோ ஏன்னா உங்களுக்கு தான் பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது ஸோ மேலும் என்னென்னாக்கா இதே இதே திருவோண நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா இந்த காலம் வந்து எப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் இவங்களால் உறுதியாகவே இருக்க முடியாது ஏன்னா அது ராசி நட்சத்திர அதிபதி பார்த்திங்கன்னா சந்திரனா இருக்கிறதுனால இன்றைக்கி ஒன்று இருக்கும் நாளைக்கு ஒன்று இப்படி மாறி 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 இருக்கும் அதே போல் என்னென்னாக்க அந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு பாதங்கள் குறிப்பாக அந்த மகர ராசியில் இருக்கும் ஏன்னா இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்னென்னாக்க இந்த வீடு சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு கடன் வீடு சார்ந்த விஷயத்தில் வீட்டை இடித்து கட்டுறது இல்லை வீட்டை மாற்றி கட்டுறது இல்லை வாகனத்தில் போய் இடிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவிட்டம் ஒன்றாம் பாதம் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதனால் மகர ராசிக்காரர்கள் நீங்கள் வாகனத்தில் அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் வாகனத்தில் பயணிக்கும் போது மிகுந்த எச்சரிக்கை உங்களுக்கு தான் கொடுத்துருக்கு இந்த நான் சொல்லுவாங்கள்ல இந்த மழை காலத்தில் ஆரஞ்சு அலாட் கிரீன் அலாட் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரெட் அலாட் கொடுத்துருக்கு ஸோ நீங்கள் இந்த மாதத்தை கொஞ்சம் கவனமாக பயணிக்கணும் ஸோ அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க இப்படி இதுக்கு என்ன பரிகாரங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கோ இல்லை அம்மன் கோயிலையோ ஒரு தேங்காய் உடைத்து விட்டு இல்லை செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மத்தியானம் ஒரு மணிக்கு செவ்வாய்க்கிழமையில் இல்லை வர செவ்வாய் வரை செவ்வாய் வரை பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் ஒன்று டூ ரெண்டு வரும் ஸோ பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்துக்கு ஏற்ற மாதிரி அது கொஞ்சம் முன்ன பின்னா வரும் நீங்கள் ஒரு ஒன்று டூ ரெண்டில் ஒரு தேங்காய் உடைத்து சதுர தேங்காய் உடைத்தீங்கன்னா இந்த விஷயத்துலேருந்து உங்களுடைய பாதிப்புகளை குறைத்து கொள்ளலாம் அதே போல் என்னென்னாக்கா வேகத்தை குறைத்து கொள்வதும் வேணும் ஸோ அவசரப்பட்டு அவசர முடிவுகளை இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடாது ஏன்னா இந்த அலாட்டே பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர் எல்லா நட்சத்திரக்காரர்களும் இருக்கும் இதில் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் சின்ன விலக்கு இருக்குது மற்றபடி உத்திராடம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ரெண்டு பேருமே மிகுந்த எச்சரிக்கையோடு இருந்து இந்த மாதத்தை நீங்கள் பயணிக்கணும் ஸோ அதனால் கவனமாக இருங்க வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க